விலகு, பதவி விலகு. இலக்காரமா, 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 இலக்காரமா. குறவ சமுதாய மக்கள் என்றால், குறவ சமுதாய மக்கள் என்றால் இலக்காரமா, இலக்காரமா.
எங்க அத்தை சாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். விளக்கமாறு வாங்கிட்டு ரோட்ல வண்டி பறிச்சவங்களை அநியாயமா வெட்டி விட்டானுங்க.
நள்ளிரவு அதிகாலை மூன்று மணி அளவில் கொடூரமான முறையில் பாப்பம்மாளுங்கிற அந்த அம்மாவை, ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த அம்மாவை அடிச்சு, அந்த நீங்கள் உடம்ப பாருங்க, மூளை தனியாக வந்திருக்கு, அந்த அளவுக்கு அடிச்சு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
இங்க குறவர் மக்களுக்கு வந்து இரண்டு வகையான பிரச்சனை இருக்குது. ஒன்று காவல்துறையினால வந்து பிரச்சனை இருக்குது, பொய் வழக்கு போடுறது. இன்னொன்று வந்து சாதி ஆதிக்கவாதிகள்னாலையும் கூட வந்து பிரச்சனை இருக்குது, படுகொலை செய்யறது. இப்ப இந்த பாப்பானுடைய பாப்பம்மாவுடைய படுகொலை என்பது வந்து பாத்தீங்கன்னா
அது எல்லாம் பறிச்சு அதை வெட்டி கொன்னு போட்டானுங்க. எங்க மாமா மறிச்சதுக்கு அவர் அருவாள ஒரே வெட்டி இங்கன வெட்டி இங்கன வெட்டி இங்கன வெட்டு உயிருக்கு போராடி இருக்க.
நாங்கள் எல்லாரும் இருக்கும் இடத்திலே அவரை பார்த்து என்ன ஒளிந்து கொள்கிறாயா என்று கேட்கிறார். எவ்வளவு திமிரு கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளருக்கு ஒளிந்து கொள்கிறாயா என்று கேட்டால் எவ்வளவு திமிரு இருக்கும் இந்த காவல்துறைக்கு.
நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், உங்கள் மீடியா வாயெல்லாம் சொல்கிறோம், அந்த குற்றவாளிகளை கைது செய்யும் முறை, பாப்பம்மாளை கொலை செய்த அழகர் மீது இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்திய அந்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யாத வரை நாங்கள் அந்த உடலை நிச்சயமாக வாங்க மாட்டோம்.
இதே படுகொலை வந்துட்டு பிற சாதி ஆதிக்கவாதிகள் கிட்ட இப்படி இருந்து நடந்துருச்சுன்னா காவல்துறை இப்படி அணுகுமா?
குறிஞ்சியர் மக்களின் சனநாயக இயக்கத்தின் போராட்டம், போராட்டம். குறிஞ்சியர் மக்களின் சனநாயக இயக்கத்தின் போராட்டம், போராட்டம். படுகொலை செய்த சாதி வெறி கொலையாளிகளை, சாதி வெறி கொலையாளிகளை கைது செய், கைது செய். கொடுமை செய்த கொலையாளிகளை கைது செய்.
காவல்துறையே, காவல்துறை, வக்கற்ற காவல்துறை, திராணியற்ற காவல்துறை, கொட்டாம்பட்டி காவல்துறை, கொட்டாம்பட்டி இன்ஸ்பெக்டர், பதவி விலகு, பதவி விலகு. இலக்காரமா, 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 இலக்காரமா.
குறவ சமுதாய மக்கள் என்றால், குறவ சமுதாய மக்கள் என்றால் இலக்காரமா, இலக்காரமா. நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. உண்மையான குற்ற
பாப்பம்மாளுடைய படுகொலையை நாங்கள் நேர்மையாகத்தான் காவல்துறையை சந்தித்து பேசினோம். ஆனால் காவல்துறை எடுத்த உடனே நாங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையை உள்வாங்காமல் தயவு செய்து கூட்டம் போடாதீர்கள், இந்த செத்த உடலை வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்று அவருடைய கோரிக்கையை மட்டும்தான் காவல்துறையை மீண்டும் மீண்டும் பேசியது. அப்பொழுது பாதிக்கப்பட்ட அந்த பாப்பம்மனுடைய மகன் துக்கத்தில் மயக்க நிலையில் அவர் ஓரத்தில் உட்கார்ந்து இருந்தவரை Madurai மாவட்டம் கொட்டாம்பட்டி காவல் ஆய்வாளர் நாங்கள் எல்லாரும் இருக்கும் இடத்திலே அவரை பார்த்து என்ன ஒளிந்து கொள்கிறாயா என்று கேட்கிறார். எவ்வளவு திமிரு கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளருக்கு. பாதிக்கப்பட்ட நபர் அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டவரை ஒளிந்து கொள்கிறாயா என்று கேட்டால் எவ்வளவு திமிரு இருக்கும் இந்த காவல்துறைக்கு. வெட்டப்பட்டவனை பிடிப்பதற்கு வக்கற்ற அந்த காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களை வந்து ஒளிந்து கொள்கிறாயா என்று கேட்கிறாயே, நியாயம் இல்லையா? மனசாட்சி இல்லையா? உன் வீட்டில் ஒருவர் படுகொலை செய்தால் இப்படிதான் நீ அணுகுவாயா? ஆகவே சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை சட்டத்துக்கு எதிராகத்தான் இருக்கிறது.
எங்க அத்தை சாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். விளக்கமாறு வாங்கிட்டு ரோட்ல வண்டி பறிச்சவங்களை அநியாயமா வெட்டி விட்டானுங்க, அநியாயமா வெட்டி கொண்டு விட்டானுங்க. எங்க அத்தை அந்த இடத்துலயே உயிர் போய்விட்டது. எங்க மாமா உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. எங்க அத்தை சாவுக்கு மாமே சாவுக்கும் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். எங்க அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்க வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். எங்க அத்தை சாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
புதுக்கோட்டை மாவட்டம் நெஞ்சமேடு சேர்ந்த பாப்பம்மாள் அழகர் தம்பதியினர். இவங்க ரொம்ப சாதாரணமான ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. பாய் இது மாதிரி பின்னி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள். இவர்கள் Madurai மாவட்டம் மேலூர் இருக்கக்கூடிய கச்சராயம்பட்டி பகுதியில் ஒரு பேருந்து நிறுத்தம் அருகே ஒரு டென்ட் மாதிரி போட்டு ஒரு நான்கைந்து நாட்களாக அங்கே அந்த பகுதியில் லோக்கலில் அந்த வியாபாரத்தை செஞ்சு வந்தாங்க. நேற்று இரவு நள்ளிரவு அதிகாலை மூன்று மணி அளவில் கொடூரமான முறையில் பாப்பம்மாளுங்கிற அந்த அம்மாவை, ஐம்பது வயது மதிக்கத்தக்க அந்த அம்மாவை அடித்து, அந்த நீங்கள் உடம்ப பாருங்க, மூளை தனியாக வந்திருக்கு, அந்த அளவுக்கு அடித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கணவர் ரொம்ப கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு வெட்டப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு எந்த நேரம் அவருக்கு என்ன வேணாலும் ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறாங்க. இது ஒரு அப்பட்டமான திட்டமிட்ட படுகொலை.
இது கொட்டாம்பட்டி லிமிட்டுக்குள்ள நடந்திருக்கு. இப்படி ஒரு படுகொலை நடந்து போச்சு. இதுக்கு என்ன காரணம்? மேலூர் பகுதியில் இது போன்ற கொலைகள் ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. ஆனால் இப்போ ஏன் அதிகமாக நடக்குது அப்படிங்கிற சந்தேகங்கள் எழுந்திருக்குது. அது பாருங்க, அவங்க எங்கிருந்தோ வந்து நம்ம ஊருக்கு பொழைக்க வந்திருக்காங்க, Madurai யை நம்பி பொழைக்க வந்திருக்காங்க. பொழைக்க வந்த ஒரு குடும்பத்தை சாதாரணமாக வந்து நாலு பேர் சேர்ந்து வெட்டி போட்டுற முடியுது, கொலை செய்ய முடியுது. இப்போ வரைக்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நேற்று வந்து நாங்கள் அவங்க உடல் அங்கே அந்த அம்மா இறந்த உடல் வந்து மேலூர் அரசு மருத்துவமனை இருக்குது. நாங்கள் அங்கே போய் பார்க்க போனால் இந்த காவல் அதிகாரிகள் உடனே நீங்கள் பாடியை மட்டும் வாங்க, பாடியை மட்டும் வாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பாடியை வாங்கிட்டு என்ன ஆக போகுது? எங்களுக்கு என்ன தீர்வு? எங்களுக்கு என்ன நீதி? இதற்காக திராவிடர் விடுதலை கழகம், குறிஞ்சி மக்கள் ஜனநாயக கழகம் மற்றும் தோழமைகள்லாம் ஒன்று கூடி நேற்று அங்கே நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகுதான் அவங்க குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு விசாரணை கூட அவங்க தொடக்கல. நேற்று பாடி நாங்கள் வாங்கலை. நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், உங்கள் மீடியா வாயிலாம் சொல்கிறோம், அந்த குற்றவாளிகளை கைது செய்யும் முறை, பாப்பம்மாளை கொலை செய்த அழகர் மீது இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்திய அந்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யாத வரை நாங்கள் அந்த உடலை நிச்சயமாக வாங்க மாட்டோம். அது பத்து நாள் ஆகட்டும், ஒரு மாதம் ஆகட்டும், ஆறு மாதம் ஆகட்டும், இவர்களை கைது செய்த பிறகுதான் நாங்கள் அந்த உடலை வாங்கி அடக்கம் செய்வார்கள். நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்பது அந்த குற்றவாளிகள் முதன்மை கோரிக்கை குற்றவாளி கைது செய்ய வேண்டும் என்பதுதான் திராவிடர் விடுதலை கழகம், மக்கள் ஜனநாயகம் இயக்கத்தின் கோரிக்கையாக இருக்குது. மற்ற தோழமைகள்லாம் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரும் சந்திக்கலாம்னு இருக்கோம். நீ எங்ககிட்ட பேசுகிற விட பாதிக்கப்பட்ட அவங்ககிட்டே பேசுங்க. நீங்கள் பேசுங்க, பேசுங்க. ஆமா, நீங்கள் பேசுங்க.
எங்க மாமா அத்தை விளக்கமாறு வாங்க வந்தாங்க. கருங்காலக்குடியிலேருந்து கொட்டாம்பட்டின்னு ஒரு கொட்டாம்பட்டி கச்சராம்பட்டிக்கு விளக்கமாறு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாளாக வண்டி கிடைக்கல. வண்டி கிடைக்காம இருக்கமும் சரி வண்டி கிடைக்கல, நான் காலைல வண்டி மறிப்போன்னு நினச்சாங்க. நைட்டு விடிய காலை மூணு மணிக்கு தோடு மாட்டு செயின் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை கால் கொலுசெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை ரெண்டு நாளாக யார் கவனிச்சாங்க என்னன்னு தெரியல. அதை எங்கள் அத்தையை நடு சாமத்தில் மூணு மணிக்கு யாரும் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் எங்கள் அத்தையை போட்டு கொ வெட்டி அந்த நகையெல்லாம் பறிச்சுட்டானுங்க. நகை எல்லாமே பறிச்சுட்டானுங்க. அது இருக்கும் ஒரு பத்து பவுன் இருக்கும், பத்து பவுன் எட்டு பவுன் இருக்கும். அது எல்லாம் பறிச்சுட்டானுங்க. செயின் தோடு மாட்டுல கால் கொலுசெல்லாம் போட்டுருந்துச்சு. அது எல்லாம் பறிச்சு அதை வெட்டி கொன்று போட்டானுங்க. எங்க மாமா மறிச்சதுக்கு அவர் அருவாள ஒரே வெட்டி இங்கன வெட்டி இங்கன வெட்டி இங்கன வெட்டு உயிருக்கு போராடிட்டு கிடக்கிற இந்த Madurai ஆஸ்பத்திரி ஜீசத்துல கொலைகாரனே கண்டுபிடிக்கணும். கொலைகாரனே கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் நாங்கள் பாடியை வாங்குவோம். அது வரையும் நாங்கள் பாடியை வாங்க மாட்டோம். அது வரையும் கொலைகாரனே கண்டுபிடிக்கணும். கொலைகாரனை கண்டுபிடிச்சா என்னை தூக்குல போடணும். அப்பதான் எங்க அத்தை பாடியை நாங்கள் வாங்குவோம். ஐம்பது வயசு அது வரையும் போரா போராடிக்கிட்டு தான் இருப்போம். அது ஒரு ரெண்டு எதுவுமே எந்த நடவடிக்கையுமே இன்னும் எடுக்கலை. நேற்று தான் கூட்டிகிட்டு போனாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அது எல்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே என்னன்னு இன்னொரு வரைக்கும் இந்த மாதிரி சொல்லலை.
ஆனா எங்களை நீங்க கையெழுத்து போட்டு பாடியை வாங்கிட்டு போங்க, கையெழுத்து போட்டு பாடியை வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாங்க. நாங்க வாங்கலை. நீங்க இதுக்கு ஒரு இதுக்கு ஒன்று இது ஒன்று கிடைக்கும், இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நாங்க பாடியை வாங்காம இருக்கிறோம். அவங்க கொலைகாரனே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவனை தூக்க போடுறதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னமே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நடக்காது. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பாடியை வாங்குவோம். அது வரையும் வாங்க மாட்டோம். போராட்டத்தையும் ஓய மாட்டோம்.
தொடர்ச்சியாகவே தமிழகம் முழுவதும் வந்து குறிஞ்சி குறவர் மக்களை வந்து படுகொலைக்கு வந்து ஆளாகிறாங்க. இந்த படுகொலைக்கு முக்கியமான காரணமாக நாங்கள் என்ன பார்க்குறோம்னா சாதியை தான் வந்து முதன்மையாக பார்க்குறோம். குறவர் என்றாலே கேட்பரற்ற ஒரு சமூகமாக வந்து இருக்குது. அவங்க வந்து ஒரு நாடோடி சமூகமாக வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து விளக்குமாறு வியாபாரம் பார்க்கறது, பூண்டு வியாபாரம் பார்க்கறது, வெள்ளைப்பூடு வியாபாரம் பார்க்கறது, வெங்காயம் வியாபாரம் பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு நொமடிக்ஸ் பீப்புளாக தான் இருக்கிறாங்க. ஒரு நிலையற்ற ஒரு சமூகம் வந்துட்டு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சமூகம் வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களே வந்து காப்பாற்றிக்கிற முடியாத ஒரு சூழலை தான் இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பெல்லாம் வந்துட்டு அரசாங்கமும் பயன்படுத்தி கொள்ளுது. இங்க இருக்கக்கூடிய இந்து சாதி ஆதிக்கவாதிகளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களை வெட்டினா யாரும் வந்து கேட்பா, பொய் வழக்கு போட்டா யாரும் வந்து கேட்பாங்கன்னு. இங்க குறவர் மக்களுக்கு வந்து இரண்டு வகையான பிரச்சனை இருக்குது. ஒன்று காவல்துறையினால வந்து பிரச்சனை இருக்குது, பொய் வழக்கு போடுறது. இன்னொன்று வந்து சாதி ஆதிக்கவாதிகள்னாலையும் கூட வந்து பிரச்சனை இருக்கு, படுகொலை செய்யறது. இப்ப இந்த பாப்பானுடைய பாப்பம்மாவுடைய படுகொலை என்பது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு விளக்குமாறு வியாபாரம் பார்க்கறதுக்காக ஊர் ஊரா போய் அங்கங்கே அந்த ஒரு கிராமத்தை ஒட்டி தங்கி வந்து தன் பிழைப்பை வந்து நடத்திக்கிட்டு வந்தவங்க. அவங்க வந்து நேர்மையா வந்து பிழைச்சி அந்த விளக்குமாறு வித்த காசுல வந்துட்டு அஞ்சு பவுன் ஆறு பவுனு குடும்பத்தை பார்த்துக்கிறது, நகைகள்லாம் வாங்கி போட்டவங்கள, காது தோடு கொலுசு இதெல்லாம் வாங்கி போட்டவங்கள அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சில சாதி ஆதிக்கவாதிகள் இவங்க வர்றது போறதெல்லாம் பார்த்து திட்டமிட்டு இவங்களை ஆஹ் படுகொலை செய்யணும், இவங்களுடைய நகையை பறிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் இங்க வந்து நடந்திருக்கு. காவல்துறை வந்துட்டு இதெல்லாம் வந்து கணக்கில் எடுக்காம சாதாரணமாக இறந்துட்டாருல, முடிஞ்சிருச்சுல, பணத்தை வாங்கிட்டு நீங்க போங்க அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா வந்து பேசுறாங்க. இதே படுகொலை வந்துட்டு பிற சாதி ஆதிக்கவாதிகள் கிட்ட இப்படி இருந்து நடந்துருச்சுன்னா காவல்துறை இப்படி அணுகுமா? இல்லைன்னா இப்படியா ஒரு மௌனமான ஒரு ஒரு நேர்மையான போராட்டம் வந்து நடந்திருக்குமான்னு பார்த்தா நடந்திருக்காது. அந்த ஊர்லயே போய் பயங்கரமான கலவரத்தை வந்து உண்டு உண்டு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நாங்க வந்துட்டு ஒரு பொதுவுடைமை சிந்தனையோடு வந்து இருக்கிறவங்க, பெரியாருடைய வழியை வந்து பின்பற்றுவாங்க. அப்படிங்கிறப்போ நேர்மையா இருக்கணும். இந்த படுகொலைக்கு காரணமானவர்களை வந்துட்டு நம்ம க காவல்துறை வழியை வந்து சட்டத்திற்கு உட்பட்டு இந்த போராட்டம் வந்து நடத்துங்கிறதுக்காக தான் Madurai மாவட்ட ஆட்சியாரை வந்து நாங்கள் வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியார் அவர்கள் வந்துட்டு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து இருக்கிறோம். இந்த நம்பிக்கையாக அவங்க வந்து நாங்கள் சொல்லக்கூடிய இரண்டு வகையான கோரிக்கை, குற்றவாளிகளை வந்து கைது செய்ய வேண்டும். குற்றவாளிகள் நான் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்துட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த அரசு வழங்கக்கூடிய நிவாரணத்தையும் இவர்களுக்கு வந்து வழங்க வேண்டும். இது மாதிரியான தொடர் படுகொலைகள், குறிப்பாக குறவர் மக்கள் மீது நடக்கக்கூடிய தொடர் படுகொலை இனிமேலும் நடக்காத அளவுக்கு அரசாங்கம் ஒரு அசூரன்ஸ் வந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் குறிஞ்சியர் மக்கள் ஜனநாயக இயக்கத்தினுடைய முதன்மையான ஒரு கோரிக்கை. விடுதலை நேயர் தலைவர்.